பாக்க போறது முறுக்கு முறுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து அரிசி மாவுல அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்போம் நம்ம வந்து வெறும் பொட்டுக்கல்லையும் நம்ம அரைச்ச மாவோட ஒரு கப்பு வந்து இது ரெண்டுமே இருந்தா போதும் வீட்டுல வீட்டுல வந்து நார்மலா இது ரெண்டுமே இருக்கும் இது வச்சாலே நினைச்சாலே நம்ம வந்து முறுக்கு சுட்டு சாப்பிடலாம் வாங்க வீடியோ குழப்பலாம் நான் பொட்டுக்கல்ல வந்து நான் ஒரு நூத்தி இருபது கிராம் நான் எடுத்திருக்கேன் இந்த அளவுக்கு இருந்தா போதும் இது வந்து நான் எந்த மெஷர்மெண்ட்ல சொல்றேன்னா அதே மெஷர்மெண்ட்ல எங்களும் வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் நான் பொட்டுக்கடலில் வந்து நூற்றி இருபது கிராம் எடுத்திருக்கேன் இதை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் நான் பொட்டுக்கடலை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும் இது மிக்சிங் பவுடில் நம்ம மாற்றிக்கலாம் நம்ம இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம இதில் மிக்சிங் பவுடில் போட்டுக்கலாம் இது கூட வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான் இதில் வந்து நான் உப்பு போட்டு தான் அரைச்சிருப்பேன் நம்ம வந்து இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம் இந்த மாவோட குவான்டிட்டி பாத்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது கிராமு இதை வந்து நம்ம மிக்சிங் பண்ணிக்கலாம் இது கூட வந்து நம்ம ஓமம் போட்டுக்கிறேன் ஓமம் போட்டால் நல்லா வந்து நசுக்கி போட்டுக்கோங்க நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெது வெதப்பாக எண்ணெய் வந்து காய்ச்சிருக்கேன் அதில் வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம் நமக்கு ஆல்ரெடி வந்து மாவில் நம்ம வந்து உப்பு போட்டு தான் அரைச்சிருப்போம் அதனால் வந்து நம்ம உப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன் நாங்கள் நம்ம ஆவில் உப்பு கம்மியாக போட்டிருக்கனால நான் இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இல்லை கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன் இல்லை கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம் ஒரு கால் ஸ்பூன் இருந்தால் போதும் காரத்துக்கு ஒரு கால் ஸ்பூனு காரத்துக்காக நான் வந்து வெறும் வெறுமுளகாத்தில் போடுறேன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க நல்லா தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது ஸோ அதனால் கட்டியாக இருக்கணும் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன்ல எடுத்தால் அப்படி டக்குன்னு விழக்கூடாது நல்லா வந்து கெட்டியாக இருக்கணும் நல்லா வந்து கெட்டியாக இந்த பதத்தில் இருந்தால் போதும் ஏன்னா தண்ணி ஆயிடுச்சுன்னா வராது ஸோ ரொம்ப தண்ணியாயிடுச்சு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வேணா அரிசி மாவுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இப்போ வந்து முறுக்குக்கோ இந்த மாதிரி முறுக்குவல் நான் எடுத்திருக்கேன் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவைக்கலாம் இதில் வந்து நமக்கு எந்த அச்சில நீங்கள் தெரியுங்களா அந்த அச்சுக்கு வந்து நான் கீழே போட்டிருக்கேன் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம் இதில் வந்து நம்ம ஆயிலெலாம் தடவையிருக்கோம் இந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் எடுத்து இதே மாதிரி ஒரு தட்டில் சைடில் வந்து நம்ம எண்ணெய் தடைக்கலாம் நீங்கள் வந்து நான் வந்து ஸ்டார் வச்சு போட்டிருக்கேன் நீங்கள் வந்து அந்த மெலிசாக இருக்கிற அந்த அந்த ஹோல்ஸ் இருக்கும் அது கூட போட்டுக்கந்தான் போகணும் எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைன் போட்டுக்கங்க இதை வந்து நம்ம ஆயில் வந்து எடுத்துடலாம் நான் கடையில் நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சிருக்கேன் கொஞ்சமாக வந்து நமக்கு எண்ணெய் சூடு ஆயிடுச்சா நிறைய சூடு ஆயிருந்துச்சின்னா நமக்கு அந்த கலர் ரொம்ப மாறிடும் ஆனால் திட்டமான சூட்டுக்கு வரணும்னா நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இல்லைனா இந்த பதத்தில் போதும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க இது வந்து இப்போ நம்ம கரண்டியில் இருக்கிறது இதில் போட்டுடலாம் அதே நம்ம பிளேட்டில் வச்சுருக்கிறதும் அடுத்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க இது வந்து நல்லா நம்ம போட்டோடனே கீழுக்காகவே இருக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா பாயில் ஆன பேருக்கு தான் நம்ம மேலுக்கு வரும் இது இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் இது கலர் மாறினோடனே திருப்பி போட்டுக்கலாம் இது கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது ஸோ அதனால கொஞ்சம் கலர் மாறணும்னா இது இதை நான் திருப்பி போட்டுக்கிறேன் ரொம்ப தீஞ்ச மாதிரிலாம் எடுக்க வேணாம் நல்லா ப்ரவுன் கலரில் இருந்தால் போதும் நம்ம இப்போ எடுத்துடலாம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இந்த கலரில் இருந்தால் போதும் அதே மாவு எல்லா மாவுலேயும் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம் இது ரெண்டு வந்து நம்மளுக்கு தேவையானது கலர் வந்துருச்சு இது மட்டும் வெளியாக இருக்குது ஸோ அதனால அது இருக்கட்டும் நம்ம எல்லா மாவுல வந்து நம்ம முறுக்கும் சுட்டுட்டோம் இது வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம் என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க தேங்க்யூ